வேலைக்கு வந்துச்சு. அது வடிச்சு கிடக்குடா அப்பனே. அது உஞ்சல் வா.
வந்து பாத்தீங்கன்னா
நிவாரணத்தை பாருங்க வெள்ளை.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜது.
நான் அனுஷியா.
ஓகே, இன்றைய தினம் எங்க நிற்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது எங்கள்கிட்ட Sk Mamaவோட வீட்டை வந்து நிற்கிறேன். என்னம்மா? ஓ, இப்போ காலையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தியாவில் வந்து சரியான மழை அடிச்சு சும்மா ஊற்றி கொல கொலன்னு ஊற்றி இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு முதல்லாம் வந்து இந்த மழை வந்து ஓ
அது 2-3 நாளே கடும் எச்சரிக்கை. அவன் என்னன்னு சொன்னா அந்த கடலோர பகுதியில் இருக்கிறார்கள் எல்லாரையும் ஒழும்ப சொல்லியிருக்கிறாங்களே. நான் அந்த காத்தொண்டு வந்து கடல்ல நிற்கிறான்.
ஓ
அப்போ அதனால இயற்கை அனர்த்தங்கள் வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கான்.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மழைன்னு சொன்னால் புயல் மாதிரி தான் மழை காற்று வந்து இந்தியாவில் வந்து சரியான மழை. அப்போ இன்றைய தினம் வந்து காலையில் வந்து ஒரு 9:45 அப்படி வந்துருக்கும் சரியான மழையோட வந்து. அப்போ எங்கள்ட தம்பி குட்டி அதாவது வந்து மோதத்துக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அப்போ ஹாஸ்பிட்டல் போவேன்னு சொல்லி எங்கள்ட ஆட்டோவில் வந்து வந்திருந்த நாங்கள். அப்போ ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இடையில வந்து ஸ்டார்ட் இல்லாமல் நின்றுட்டு அப்போ பிளக்குக்குள்ள தண்ணி போய் இப்போ பைக்கு ஏதோ மாற்ற சொல்லி அப்போ ஒரு மாதிரி வந்து அம்மாக்களை வந்து வேறு ஒரு ஆட்டோ பிடிச்சி விட்டுட்டு எங்கண்ட ஆட்டோ வந்து நான் தள்ளி கொண்டு இப்போ வீட்டை விட்டுட்டு இப்போ பெரிய மாட்டை பைக்கை வாங்கி கொண்டு இப்போ அவசரமாக வந்து இங்கே வந்தேன். அப்போ ஹாஸ்பிட்டல்லாம் போட்டு வந்துட்டீங்களோ?
ஹாஸ்பிட்டலில் போனாங்க. போயிட்டு கடும் மழை, ஆட்டோக்கையுமே இருக்கல. அதை பாயில் ஆட்டோக்காரப்படின்னு சொன்னால் இந்த ரோட்டால் விட்டு அதுக்குள்ளே வெள்ளம் வந்து ஒரு ஆளை தாக்குற வெள்ளம் நிற்கிதான்.
ஓ, எஞ்சி ஆர்த்தி.
அப்போ எங்களுக்கு பயமாக கிடந்து அப்போ எங்கே போடுறேன்னு சொல்லி அம்மா கிட்ட வந்தால் கடவுளே, அது அதை விட மோசம்.
ம்.
ஒரே வெள்ளம் மையலுக்குள்ள அம்மா வந்து நடுவில் இருக்கிறாங்க.
ஓ, கடும் கடும் மழைன்னு சொன்னால் அதை விட மழை இன்றைக்கு கடும் மோசமாக இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ தம்பி குட்டிக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி இப்போ ஹாஸ்பிட்டல் போட்டு வந்து காட்டிட்டு வந்தாச்சு. அப்போ இன்றைய தினம் வந்து இப்போ அம்மா என்ன இப்போ மாமாட்ட நிற்கான்னு சொன்னால் இப்போ இன்னும் தான் வந்து ஆட்டோ ஒன்று பிடிச்சி கொண்டு போகணும் போயிட்டு என்ன.
உடனே சமையல் இல்லை வீட்டேன்னு சொன்னால் காலையில் சில மழை. அப்போ இங்கே வந்து நாங்கள் மருந்து எடுத்துட்டு நீங்கள் 12:30 போச்சுது.
ம் ம்.
அப்போ அம்மா சொன்னாங்க
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆள் வருது, அதை காட்டுங்க வந்தாங்க ஒடிச்சு கொண்டு வர. எங்கே நீ கொண்டு வர? எங்கே கொண்டு வரீங்க? தாங்க ரசுக்கு அது கொஞ்சம் தாங்க.
அது
தம்பி குட்டி ஏன்னா
மழைக்கு ஏற்ற சாப்பாடு தான்.
மழை கேட்ட சாப்பாடு ரசம் இங்கே வரணும்.
என்ன மழை அங்க அந்த ஒழுங்க புல்லா நிக்குது மனுஷன் தண்ணி.
அங்கோ எப்படியும் நாண்டியை வந்து பார்க்கும் அந்த ஓ, அப்படி அப்படி
அந்த ஒழுங்க புல்லா அதுல போறாக்களை புதைக்குமா? ஓ, அந்த ஆட்டோக்காரன் சொன்ன
என்னோ ஒரு ஆளை தாக்குற வெள்ளம் நிற்கிறேன்னு சொல்லி சரியான வெள்ளம், கடும் வெள்ளம்,
அதே பார்த்தீங்கன்னா மாமா வந்து வேற காட்டுங்க, வேற காட்டுங்க. ஆள் போத்து போத்து காட்டி கொண்டு வருதா?
மழைக்கு
கடும் மழை தானே.
பாதுகாப்பு அண்ணா தான்
ஓ, தற்பாது அப்படின்னு சொன்னா போய் மாமா பார்க்கத்தான் தெரியுது.
பாதுகாப்பு அண்ணா.
எஸ்கே மாமாண்ட கூட பாதுகாப்பு போய் கவனம் வழக்கு
கால் பார்த்துக்கோ.
வழக்குது வழக்குது. இது என்ன ஆட்டோக்கு எப்படி கொண்டு வந்தாரு?
ஆட்டோக்கு வழியாக சேஃப்டியா.
வழக்கு தானே.
ஓ பாருங்க பாருங்க ஆட்டோ வழியாக.
வந்துட்டு சாப்பிடுங்க. மழைக்கு வராங்களே
வெள்ள நிவாரணம் கொடுக்க விரும்பினாக்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. நான் உண்மையிலேயே நிறைய சனம் வந்து சரியானதில் இருக்கிறாங்க. நான்
எங்களுக்கும் வெள்ள நிவாரணம் பண்ணத்தாங்க ரெண்டு கோடை குடிச்சிட்டு போல ரெண்டு வாரம்
அது கொடுக்குற எங்களுக்கு ஒரு பகுதி வருந்தானே. நான்
சரியான இது இதாக கிடக்கு. இங்கே வந்து மழை பெஞ்சா தண்ணி நிற்கும் போல மாமா.
முதலாவது போது எங்களுடைய அம்மா கொடுக்கணும்.
அப்போ
மழை தானே இது வந்து பள்ளக்காணி கொஞ்சம் தண்ணி நிற்கிது.
அம்மா தந்தல சரியான பள்ளக்கா.
அப்போ உங்களுக்கு மழை எப்படி இருக்கு? காணும் மழை
இன்னும் காண இதான் அடிக்க போகுது.
தம்பிக்கு ஓகே எல்லாம்.
தம்பிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா இன்றைக்கு அந்த குழந்தைகளுக்கு வந்து 6 மாதத்துக்கு மருந்து தரமாட்டோமா பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு.
பெரிய ஒருத்தர்
அது வந்து ப்ரைவேட்டாக காட்டணுமே. நான் அது டைம் இருக்குது திறக்க.
என்ன வெள்ளை
என்ன காண முடியாது தரல போடுவாங்க.
ரெட் ரைஸ்
அண்ணா வாங்கிட்டேன் போல ரெட் ரைஸ் பாப்போம்.
இது ரெட் ரைஸோ இது ஒயிட் ரைஸ்.
எங்கே அண்ணா வாங்கினேன்?
இல்லை இல்லை, இது ரெட்.
ஆ ரெட்.
ஓ அண்ணா சூப்பர்மா.
இதான்
தேடி பிடிச்ச வாங்கி
உண்மையிலேயே பெரிய ஒரு விஷயம் என்ன, அணுவில் பிள்ளைக்கு அந்த சாப்பாடு பிரச்சனை தான் இருக்கணும்.
நான் வந்து தம்பிக்கு இதில் வந்து ரெட் ரைஸ் இப்போ வரது இல்லைன்னு சொன்னேன். நம்ம இப்போ எல்லா இடமும் காட்டினா இல்லையன்ட்டு அப்போ இதே அந்த ஒயிட் ரைஸ்ன்னு சொல்லி அதுதான்
அது குடிச்சிக்கிறபடியாக இருக்காங்க.
இது நல்லதா போட்டு அண்ணா வந்து வாங்கி தந்துருக்கு.
பூச்சிக்கல
Thanks சொல்லக்கூடாது
நன்றி சொல்லக்கூடாது, உண்மையிலேயே தான் சொல்கிறேன் மாமான்னு சொல்லி.
இன்றைக்கு மழை வெள்ளங்களுக்கு
நான்
அதான
வந்து எதுவும் கூடாதானே கிருமி சனி என்ன பிள்ளைகளை பாதுகாப்பு.
செப்பின பட்டம் தலைக்கு மழை பெய்யும்.
நேற்று எங்கட வீட்டு அந்த ஒழுங்கை கால வெள்ளத்துக்காக நடந்தது, ஒருக்கா நடந்ததுக்கு துக்கா காலில் அவிஞ்சு விட்டான்.
ஓ அது கடும் சாஃப்ட்.
அப்போ நாங்கள் இந்த மழை ஊறி கொண்டு
இது
நாங்கள் எல்லாத்துக்குள்ளேயும் வளர்ந்து நாங்களே
இருக்கிறோம்.
இங்கே நானே வாங்க முடியுமா?
ஆற்றுல சேத்துல உருண்டு வந்து நாங்கள்
பாதுகாப்புக்கு
தற்பாதுகாப்பு வடியா காண்டி போட்டு
நிவாரணத்தை பாருங்க. வெள்ளை விடுறானே
கலைவாணி ராணி.
அங்கால எல்லாம் சரியான இது ரோட என்ன
அண்ணா அந்த ஒழுங்கு பார்க்க
கடும் வெள்ளம், கடும் வெள்ளம்.
அம்மா வாயில் அடிக்கிறா குடியால.
மாட்டீங்களா? அந்த புளியம் ஒழுங்கு கொஞ்சம் என்ன தண்ணி
தண்ணி ஓடுது ஊராண்டு
ஒரு ஆளை தாக்குற
ஓ,
என்ன தண்ணி
வெள்ளம் மாமண்ணா
போங்க, அதை பாருங்க ஒரு கடையில்.
அதை விட என் ஆட்டோ வந்து பேக்
இல்லை
காட்டுக்குண்டா
அடிக்குது.
அங்க அங்க போகணும், அந்த ரோட்டால போகணும்.
தெரியும்.
ஆட்டோ தான், ஆட்டோ பேக் அடிக்குது.
ஓ இடையில வரேன்னா வேற ஆட்டோ பிடிச்சி போனோம்ல.
ஆ
அதுலேயே ஒரு ஆளை தாக்குற வெள்ளம் மாமண்ணா. நடந்து போய் பார்ப்போம் எல்லாரும்.
கடுமை இப்போ தான் கொஞ்சம் விட்டு கிடக்க என்ன.
இந்த இதுக்குள்ளால ஓடுங்க, புளிய மரத்துக்குள்ள
ஓ புளியம் என்ன தண்ணி என்ஜி அம்மா வீரடிச்சோடு கவனம் நீ ஓன விட்டுறாது, இழுத்து கொண்டு போயிரு.
ஒருக்க பார்த்துருமே. அதுக்குள்ள நாங்கள் வீடியோ செய்கிறேன்னு சொல்லி சிலர் கேட்கல, எதுவும் நிவாரணங்கள் தாங்க எங்களுக்கு. நான் அப்படி இது வரைக்கும் யாருமே சொல்லலை.
ஆ நாங்களே இப்போ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு மழைக்காக.
எங்களுக்கு நீ வேணும்.
இல்லை ஒரு சில பேர் வந்து அப்படி இருக்கினம் தானே பாருங்க.
இல்லை கூடுதலான ஆக்களுமே இருக்கிறாங்களே, நான் கஷ்டம்தான் பாவம்.
ஓ,
என்ன செய்யறது?
தம்பிக்கு ஓகே இப்போ.
தம்பிக்கு ஓகே.
ஓ தம்பிக்கு வந்து நேற்று அந்த கொடுக்காங்குத்தி உண்மையிலேயே
ஆ
கொடுக்காங்க சின்ன தம்பியை தண்ணி கிணனிய கொடுமையா பாருங்க எல்லாம்.
சுகமடைஞ்சு வந்துட்டு.
ஓ அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து
எல்லாரும் மட்டக்களப்புலையும் சரியான மழையாமே.
ஐயோ கடுமலை
இல்லைடா மழை இப்போ இங்கே லங்கா ஃபுல்லாக மழை பெஞ்சு இருக்கு இல்லைடா.
ஓ முழுடம்
லங்கா ஃபுல்லா மழை.
கடல்ல ஒரு காற்று உருள் தான் நண்டு. அது எப்போ வெளி வருதோ தெரியாது கடவுளை.
அதுதான் அது 29 மட்டும் உருண்டு ஒன்று இருக்கு போகிறோம்.
வேலைக்கு வந்துச்சு.
அது உருண்டு ஒன்று அங்கால போகட்டும். அப்படி வான்குடா வழியாக வேறு வழியாக போகும்.
எங்களை உருட்டா விட்டா சரியா? நான் என்ன உருட்டாது அனுபவத்தில் சொல்லலாம்.
அம்மா விட்டார் வாழ்க்கையில.
காத்தடிச்ச உள்ளுக்குள்ள வச்சு பூட்ட வந்து யாரும் என்ன?
மறு அம்மம்மாக்கு ரசத்தை கொடுத்துட்டு வரேன்.
சரி சரி ஓடியா ஓடியா.
ஆமாம்மா ரசிக்க பார்த்து போங்க போவீங்கல்ல.
மழை நேரங்களில் ரஸ்க்கு வல்ல தைல சாயங்கள் தண்ணியெல்லாம் குடிக்கணும்.
அதுக்காக தான் ரசத்தை வாங்கிட்டு வரேன்.
சுட்டான தண்ணி கிருமி தொட்டு இல்லாம
கால் கழுவணுமா? நான் வெள்ளத்துக்கு கலங்கி வரும் டக்குன்னு.
ஓ கடிக்கும்.
நானும் அப்படி எனக்கும் என்ன காலை போய் கழுவுவேன் அப்புறம் தண்ணியாக கழுவுவேன்.
அது ஊற்ற தண்ணி எல்லாம்
தண்ணியெல்லாம் எல்லாம் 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 மிக்ஸாக இருந்தாங்க.
மிஸ்ஸிங் தான், மிஸ் தண்ணி.
இந்த இது வந்து மிக்ஸ் தண்ணி அக்கா நைஸ்.
காட்டுங்க. இப்போ வீட்டை திரும்ப முழு வேணுமே.
அதுதான்
இந்த அம்மாவோட முட்டத்தில் இது கொஞ்சம் பத்தின மாதிரி இருக்கும். நிறைய வெள்ளம்
கேமரா மறைக்கு
கால் கழுவோம், கால் கழுவோம்.
இப்போ நான் போட்டு வரேன் அந்த தண்ணியை அவங்க பார்த்துட்டு.
ஆ சரி.
சரி ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மழையால் வந்து கொஞ்சம் இனி கடும் மழைன்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் வந்து இப்போ வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் சாமான் போகிறோம் வேணாமா?
மரக்கறி வாங்கிடுவோம்.
ஓ மரக்கறி கொஞ்சம் பார்ப்போம். இப்போ இந்த ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் திரேதன் மாமாண்ட ஆட்டோ வந்து அப்போ மாமாண்ட ஆட்டோவில் வந்து நாங்கள் போய் கொண்டுருக்கோம். என்ன எந்த ஆட்டோ சொன்னால் நான் நாளைக்கு நாளைக்கு தான் திருத்தலாம் மழை முடியத்தான்.
ஒரு கடலையும் பார்த்துட்டு வரோமே
ஒரு கடலை பார்க்கத்தானே வேணும்.
எப்படி இருக்கு நம்ம வந்து அழிக்காம விடுங்க ஒன்று கேட்போம்.
ம் ம் இப்போ தான் வந்து இப்போ கடல் வந்து கொஞ்சம் ஓஞ்சிருக்கு என்ன.
கவனம் பாரு. என்ன ரோட்டில் ஆக்கள் கூட இருக்கு என்ன?
மழை தானே இப்போ பெருசாக ஆக்கள் வாரது சரியான குறைவு. பருத்தித்துறை டவுனுக்கு வந்து ஆக்கள் இல்லை குறைவு என்ன. டவுனை வந்து வாங்க எப்படி ஓஞ்சி போய் இருக்கான்னு சொல்லி. ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கடல் அலை அடின்னு சொன்னால் சும்மா பயங்கரமாக வந்து அடிக்குது.
அம்மா ஜாது அதில் ஒரு அண்ணா சொன்னா சார் தான் மேகமும் கடலும் முட்டி கொண்டு நான் வரல அப்பா.
பார்த்தீங்கன்னா ஆ ஓ உண்மையில பார்த்தீங்கன்னா அந்த மேகமும் கடலும் வந்து ஒன்றா
இல்லை அந்த தண்ணி வந்து ஒரு சிவப்பு கலர்ல வருது. என்னன்னு சொன்னா அந்த அடி மண்ணை பிரச்சனை
அடிக்கிறேன்னு சும்மா அடின்னு சொன்னால் சும்மா ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே காணிக்கிறேன் கொட்டை காணிக்கிறேன் கொஞ்சம் போட்டு வந்து எங்கே நிற்கிறது காற்று
இங்கே அம்மா
அது சும்மா சும்மா காட்டு மாதிரி அது புத்தகம் பாப்போம்.
அது போகக்கூடாது. ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்து கொண்டு போறாங்க கடலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி. கடலுக்கு பேர் அதான் போச்சு.
பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கடலில் வந்து இருக்கிற அந்த அடி மண்ணெல்லாம் சேர்ந்து சுரண்டு அடிச்சு அந்த கடல் தண்ணியில கலரை வந்து நாங்கள் எப்படின்னு சொல்ல
ஜாது வடிச்சு கிடக்குடா அப்பனே. ஜாது உஞ்சல்வா இந்த வெடிப்பு.
எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெடிச்சு போட்டு தண்ணி இருக்கிற மாதிரி தான் எல்லாம் வெடிச்சு தண்ணி தண்ணியாக வருது. இந்த
அது ஒரு டேஞ்சர், அதுல நிக்க கூட போவோம்பா.
அது இந்த இதுக்குள்ள போனால் போனான் சுவர் உசுறு ஆள்கிட்ட உசுர் வந்து வராது. இதுக்குள்ள விழுந்தா விழுந்தானா.
இல்ல, இது வந்து புலகாலம் படிப்பு இல்லை, என்ன படிப்பு ஆனா அது இப்ப தண்ணி என்ன கலர்ல பாருங்க.
ஓ தண்ணியில கலர் வந்துட்டாங்க. உண்மையா ஆள் வந்து இதுக்குள்ள விழுந்துட்டேன்னு சொன்னா கடைசி வந்து உசுரோட வராது, ஆள் உடனே செத்து போகணும். அலை வந்து அப்படி இல்லைன்னா தண்ணியில கலரை பார்த்தா தெரியும், நீல கலர் தண்ணி வந்து இப்போ மரூன் கலர்ல வந்து வருது. ஏன்னு சொன்னா அலை அடி வந்து அப்படி அடி, ஓ பயங்கர அடி வந்து வருதுன்னா தக்காளி தக்காளி வந்து வாங்கிறாங்க.
அடி மண் புரளுதுமா.
அடி பார்த்தீங்கன்னா அப்ப அதை விட வந்து இன்னொரு முக்கால் மணி நிப்பனாங்க இந்த உசுர் போலும் போல அப்படி கிடக்கு நடக்க வந்து.
பேச மாட்டாங்க, ஏன்னா தண்ணியில பூத்து கூடாது.
ஆனா இதுக்கு வந்து விழுந்தா விழுந்தா அலையாண்டு அடிப்பாங்க. அந்த அலையாண்டு அடிக்க காட்ட
அது ஒரு அலை வந்து ஃபாஸ்ட் அடி போனா வலிக்கு போடும்.
கல்லை பார்த்தீங்களா? கல் இந்த பாட்டி அடி போல வந்துட்டு. ஆனா இப்ப வந்து கமரா பார்த்து சில பேர் வந்து
அது
நல்லா இருக்கிறாங்க. உங்க நிக்க நல்லா இருக்கிறாங்க, நிக்க பயமா இருக்கு. பாட்டி அடிக்க நம்ம குளிக்க வாங்க முடியாது. இப்ப அடி அடிதான் அடிய நேற்று முன்னாலும் சரியா அடிக்க இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அடிக்க அங்க அதுதான் அடி மாத்தி
எவ்வளோ போ.
போகணுமா? என்ன பண்ணி இந்த தண்ணி தான் போறாங்க. கொஞ்சம் குறைஞ்சிட்டு போல அந்த அடி அடி அடி.
அது வேற சட்டையில நனைஞ்சு தலையை தண்ணி.
சரி ஓகே, பாத்தீங்க சொன்னால் இப்போ மரக்கறி சந்தைக்கு வந்து வந்தாச்சு.
ஒரு கிலோ வாங்க, சின்ன வெங்காயம்.
என்ன உள்ள வெங்காயம் கிலோ இது?
இது 300 வேணும்.
ஆ
அது 400, 450.
சின்ன வெங்காயமோ?
ம்.
அக்கா மெதுவாக சொல்கிறா யூடியூப் பண்ணு.
பச்சை மிளகாய் உள்ள காய் கிலோ தாங்க. நல்லதே.
பேக்கு உப்பு தண்ணியெலாம் போட்டுறா பசிக்.
ஓ கடவுளே.
கத்திரிக்காய் என்ன?
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ சந்தை வந்து எப்படின்னு சொல்லி பாருங்க, எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு சொல்லி. ஆட்கள் எல்லாம் வந்து குறை.
இந்த நல்ல கத்திரிக்காய் இந்த இருக்கு.
ம் ம். என்ன இல்லை கிலோ?
கிலோவில்
ஆ, வாய்க்குள்ளே இல்லை எனக்கு உப்பு தண்ணி.
கடலு உள்ளி தான் கிலோ.
ஆமாம், கோவா வாங்கிக்கலாமா?
கோபா.
ம், டிலானி கோவான்னு சொன்னால் விருப்பம் மேம். அரை கிலோ சாப்பிடுவான். என்ன தான்? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கோவா தாங்க 1/2 கிலோ.
ஐயா, வர ஈரா பிளாக்கா இல்லையோ?
ஏன் இதை பிள்ளாரு? இது என்ன மரவள்ளி? சரியில்லை. நான்
மரவள்ளிக்கு வயசு போட்டு. ம்
உள்ளி போடுனீங்களா?
ம்.
அது ரொம்ப என்ன அவங்க இடத்துல என்ன தேங்காய் உங்களுக்கு என்ன தேங்காய்?
2000 ரூபா.
உருளைக்காதான் வளர்த்துறோம்.
தேங்காய் வந்து 2000 ரூபா ஒரு தேங்காய்.
150.
ம்.
இந்தா. 3 ரூபா. கரெக்டாக உள்ள
வேறு சாமான் வாங்கலையோ?
அரை கிலோ கரெக்டு.
அதான் நான் காட்டில் அதான் நல்லா நனைஞ்சு விடாங்க காணுமா? அது பார்த்தீங்கன்னா இப்போ தேங்காய் எல்லாம் வந்து வைப்படுது. அதான் பயப்பட காட்ட மாட்டேன். நனைஞ்சு விடான் சரியா வந்து. சரி, எவ்வளோ தானே அப்படி விளக்கிடுவோமாம்மா? சரி, ஓகே, நாங்கள் வீட்டை போயிட்டு பார்ப்போம். என்ன தான்?